அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் மேசராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் உங்களுடைய பங்குச்சந்தையில் இருக்க போகுது, உங்கள் போர்ட்ஃபோலியோவில் எந்த மாதிரியான ரிசல்ட்டு இந்த வாரம் எண்டில் இருக்க போகுதுன்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது 125 புள்ளிகளும், அதே நேரத்தில் யூகிக்கிற திறன் அப்படின்றது 138 புள்ளிகளும், அதே நேரத்தில் லக்கு அப்படின்றது 149 புள்ளிகளும், அதே நேரத்தில் நெட் ரிசல்ட் அப்படின்றது 126 புள்ளிகளும் இருக்குது. அப்போ உங்களுக்கு லக்கை பேஸ் பண்ணி தான் இந்த வாரம் உங்களுக்கு எல்லா ட்ரேடிங்கும் சரி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் போலியோவும் ப்ளஸ்ஸாக மைனஸாக அப்படின்றது இருக்க போகுது. ஏன்னா அது ஒன்று தான் 149 புள்ளிகள், அது கூட அதிகபட்சம் இல்லை, ஒரு மீடியமான அளவில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து செவ்வாய் ஆதிக்கம் உள்ள செக்டார்களை வாங்குங்க. அந்த செவ்வாய் ஆதிக்கம் உள்ள செக்டார்கள் அப்படின்றது
Alcohol, beverages, chemicals, electricals, power, real estate.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் ரிஷபராசி நேயர்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படிப்பட்ட தன்மையில் பங்குச்சந்தையில் இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது 132 புள்ளிகளும், உங்களுடைய யூகிக்கிற திறன் அப்படின்றது 147 புள்ளிகளும், ஆனால் லக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, 124 புள்ளிகள் தான் இருக்குது. ஆனால் நெட் ரிசல்ட் அப்படின்றது 169 புள்ளிகள் இருக்குது. அப்போ யூகிக்கிற திறனை பேஸ் பண்ணி தான் இந்த டைம், அதாவது நீங்கள் வந்து யாருக்கு வேணாலும் சஜஸ்ட் பண்ணால் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த ஷேர்ஸு மிகப்பெரிய அளவில் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ புரோக்கர் தரகு ஒப்பந்தம் இந்த மாதிரி தன்மையில் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறவங்க பெரிய அளவில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெட் ரிசல்ட் அப்படின்றது ப்ராஃபிட்டில் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் குருவோட ஆதிக்கம் உள்ள ஷேர்களை
Capital goods, finance, banking, gold.
நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறதும் அல்லது நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறதும் மிகப்பெரிய அளவில் ப்ராஃபிட்டை தரதுக்கான வாய்ப்புகளை தரும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி நேயர்கள் இந்த வாரம் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படிப்பட்ட தன்மையில் பங்குச்சந்தையில் இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி அப்படின்றது 128 புள்ளிகள், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஃபண்டு மேனேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் நீங்கள் சஜஸ்ட் பண்ணக்கூடியது, நீங்கள் யூகிக்க வச்சக்கூடிய தன்மை உள்ள ஷேர்கள்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் அனுகூலமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 172 புள்ளிகள் இருக்குது. ஆனால் 120 புள்ளிகள் தான் உங்களுடைய லக்குன்னு இருக்குது. அதாவது நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறீங்க, அது சக்ஸஸ் ஆகுதானாக்கா அன்ஃபார்ச்சுனேட்லி உங்களுக்கு டவுனில் தான் அந்த ஃபால் ஆகுது. அது நல்ல ஷேரு, பட் உங்களுக்கு அது சக்ஸஸ் தரல, அவ்வளோதான். ஆனால் நெட் ரிசல்ட்ன்றது not bad, 155 புள்ளிகள் இருக்குது. அப்போ உங்களுக்கு யூகிக்கிற தன்மையில் இருக்கக்கூடிய ஷேர்கள் நல்லாவே ப்ளே பண்ணுது. நெட் ரிசல்ட்டு 155 புள்ளிகள் இருக்குது. பட் லக்குன்றது இல்லாதனால, பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி இல்லாதனால இந்த வாரத்தை அதிகபட்சம் அடுத்த வாரம் போஸ்ட்போன் பண்ணக்கூடிய ஷேர்களை நீங்கள் ட்ரேட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள ஷேர்கள்
Automobile, logistic, photography, software, IT services and health care product.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கடகராசி நேயர்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸு இந்த வாரம் எப்படி பங்குச்சந்தையில் இருக்க போகுதுன்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது 138 புள்ளிகள், அதாவது ஓரளவுக்கு not bad அந்த மாதிரி. அதே மாதிரி நேரத்தில் உங்களுக்கு யூகிக்கிற திறன் அப்படின்றது 149 புள்ளிகள் இருக்குது. 149னாலே 125 இருந்தாலே போதும். 149ன்றப்ப ஓரளவுக்கு நீங்கள் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஷேர்ஸ் பூராமே நல்லா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஆனால் லக்கு அப்படின்றது 126 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ நீங்கள் சஜஸ்ட் பண்ணால் கூட அது நீங்கள் போட்ட எந்த விதமான டெக்னிக்கல் அனாலிசிஸ் கூட உங்களுக்கு லக்கு தரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எப்போயுமே share market டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெக்னிக்கல் அனாலிசிஸ் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே நேரத்தில் உங்களுடைய லக்கு இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆக முடியும். ஆனால் லக்குன்றது 126 புள்ளிகள் தான் இருக்குது. அதே மாதிரி ரிட்டர்னும் உங்களுக்கு பெரிய அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. 125 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு யூகிக்கிற கெப்பாசிட்டி நல்லா இருக்குது. இதை நீங்கள் வந்து உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இல்லாமல் மற்றவங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொடுங்க, அடுத்தவங்களுக்கான சஜஷனாக கொடுங்க.
Alcohol, beverages, chemicals, electricals, power, real estate
trade பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசி நேயர்கள், உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது 147 புள்ளிகள் இருக்குது. அப்போ ஓரளவுக்கு நீங்கள் சஃபிஷியண்டான ஃபண்டோட தான் இருக்கீங்க. ஆனால் சஜஸ்ட் பண்ணக்கூடிய நீங்கள் யூகிக்கக்கூடிய ஷேர்ஸ் அனைத்துமே டப்பி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நீங்கள் எதெல்லாம் சஜஸ்ட் பண்ணுறீங்களோ அதெல்லாமே ப்ராஃபிட் தரதுக்கான வாய்ப்புகளும் கம்மியாக இருக்குது. ஏன்னா 124 புள்ளிகள் தான் வாங்கியிருக்கு. ஆனால் நீங்களுடைய அதிர்ஷ்டம் லக்கு அப்படின்றது 169 புள்ளிகள் இருக்குது. அப்போ மிகப்பெரிய அளவில், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கு, லக்கு நல்லாயிருக்கு, 169 புள்ளிகள் இருக்குது. நெட் ரிசல்ட்ன்றது 132. அப்போ அவசரப்பட்டு அவசரப்பட்டு நீங்கள் ப்ளே பண்ணி உங்களுடைய ப்ராஃபிட்டை குறைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. மார்ஜினான ப்ராஃபிட்டை தான் நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பெரிய அளவில் சரிவு இருக்காது, மற்றபடி பெரிய ப்ராஃபிட்டும் இருக்காது. இந்த வாரம் எந்தெந்த மாதிரியான செக்டாருக்குள்ளே நீங்கள் உங்களுடைய கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னம்னா புதனுடைய ஆதிக்கம் இல்லை
ETF, insurance, media and entertainment, paper, real estate, telecom, trading
செக்டாருக்குள்ள நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதில் பெரிய அளவில் பெனிஃபிட் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி நேயர்கள், உங்களுடைய ஆக்டிவிட்டீஸு பங்குச்சந்தையில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி அப்படின்றது 172 புள்ளிகள் இருக்குது. அப்போ அபரிவிதமான ஒரு ஃபண்டை நீங்கள் உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது 172 புள்ளிகள் இருக்குது. பட் யூகிக்கிற ஷேர்ஸ் அப்படின்றது பெருசாக உங்களுக்கு சைன் பண்ணாது. அப்போ நீங்கள் வந்து என்ன மாதிரியான டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ணி வச்சிருந்தா கூட அதெல்லாமே ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு லக்கும் அப்படின்றது 125 புள்ளிகள் தான் இருக்குது. பட் ஆனால் ஏதோ போட்டதுக்கு லாபம் அப்படின்ற மாதிரி தான் 138. அப்போ அவசரப்பட்டு என்ட்ரி ஆகிறது, அவசரப்பட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஃபண்டை நிறைய ஃப்ளோ பண்ணுறீங்க, பட் அதுக்கு உண்டான ரிட்டர்ன்ஸை பெரிய அளவில் இல்லாட்டியும் ஒரு கணிசமான அளவு எடுக்கிறீங்க. ஏன்னா 138 புள்ளிகள் வந்து not bad not good, but பெரிய அளவில் ப்ராஃபிட் இல்லை. ஆனால் மார்ஜினான ப்ராஃபிட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அடைகிறீங்க. அதில் எந்த விதமான ஷேர்ஸை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம் அல்லது நீங்கள் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னம்னா சுக்கிரனுடைய ஆதிக்கமுள்ள ஷேர்ஸை நீங்கள்
automobile, logistic, photography, software, IT services and health care product.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். துளாராசி நேயர்கள், இந்த வாரம் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்க போகுது பங்குச்சந்தையில் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது 149 புள்ளிகள் இருக்குது. அப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஃபண்டை உங்களால் ரொட்டேட் பண்ண முடியுது, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுது. ஆனால் சஜஸ்ட் பண்ணக்கூடியது நீங்கள் வச்சிருக்கிற ஷேர்ஸோட வேல்யூ எப்படின்னாக்கா அது பெருசாக சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. எல்லாமே சடனாக ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. 126 புள்ளிகள் தான், ஜஸ்ட் பாஸ் தான். அதாவது என்னென்னா not bad not good இந்த மாதிரி ஒரு ஷேராக தான் மாறுது.
நீங்கள் இது எவ்வளோக்கு எவ்வளோ அனுகூலமாக நினைக்கிறீங்களோ அது எல்லாமே 126 புள்ளிகள் தான் இருக்குது. அதே மாதிரி லக்கும் அப்படின்றது 125 புள்ளிகள் தான் இருக்குது. பெருசாக லக்கும் உங்களுக்கு இல்லை. ஆனால் நெட் ரிசல்ட் அப்படின்றது 138 புள்ளிகள் இருக்குது. 138 புள்ளிகள் not bad. கன்னிக்கும் துலாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது இந்த வாரம். நீங்கள் வந்து செவ்வாயோட ஆதிக்கம் உள்ள ஷேர்ஸும் இறங்கணும்.
Automobile, logistic, photography, software, IT services and health care product.
அதில் தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் பங்குச்சந்தையில் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறப்ப 124 புள்ளிகள் தான் இருக்குது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி. இந்த ரேட்டுக்கு போகும் அப்படின்னு நினைப்பீங்க, அது அதே மாதிரி யூகிக்கிற தன்மையிலே அது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 169 புள்ளிகள் இருக்குது. ஆனால் லக்குன்றது 132 புள்ளிகள் தான் இருக்குது. லக்குன்றது நீங்கள் என்னன்னாக்க ஃபண்டு இல்லை, ஆனால் நல்ல நாலேஜ் இருக்குது. பட் உங்களுக்கு அதனால் லக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதனால் பெருசாக உங்களால் சைன் பண்ண முடியல. ஆனால் not bad. 132 புள்ளிகள் இருக்குது. 125க்கு மேலே போனாலே போதும், 132 புள்ளிகள் இருக்குது. ஆனால் நெட் ரிசல்ட்டுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு 147 புள்ளிகள் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறதும் சரி, உங்களை நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கும் சரி, நீங்கள் வந்து உங்களுடைய யூகிக்கிற திறனை வந்து அடுத்தவங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். நீங்களே ட்ரேட் பண்ணும் பட்சத்தில் அதில் ஓரளவுக்கு என்ட்ரி எக்ஸிட் வந்து கொஞ்சம் பார்த்து செஞ்சீங்க பட்சத்தில் நீங்கள் பெரிய அளவில் ப்ராஃபிட்டை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா யூகிக்கிற திறன் அதே மாதிரி நெட் ரிசல்ட்டு மிகப்பெரிய அளவில் அனுகூலமாக இருக்குது. இந்த வாரம் குருவோட ஆதிக்கம் இல்லை
Capital goods, finance, banking, gold
ஷேர்ஸை. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இந்த பங்குச்சந்தையில் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறப்ப ஃபண்டு ரொம்ப டைட்டு, 120 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ ஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களால் மேனேஜ் பண்ணுறதே கஷ்டம். நல்ல நல்ல யூகிக்கிற திறன்லாம் நல்லாவே இருக்கும். 155 புள்ளிகள் இருக்குது. நீங்கள் எதெல்லாமே ஓடும், நல்லா ப்ராஃபிட் வரும் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் லக்கு 128 புள்ளிகள் தான், ஜஸ்ட் பாஸில் தான் இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது. அதேமாதிரி உங்களுடைய யூகிக்கிற திறன் நல்லா இருக்குது. ஆனால் லக்குன்றது ஓரளவுக்கு மாடரேட்டாக தான் இருக்குது. ஆனால் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்கும். அப்போ ஹோல்டிங் பண்ண ஷேர்கள் வழியாக தான் உங்களுக்கு பெரிய அளவில் ஆதாயங்கள் இருக்குது. அல்லது ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற ஷேரில் தான் பெரிய ஆதாயம் இருக்குது. இப்போ என்ட்ரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப, அதாவது ஃபண்டு வந்து கம்மியாக இருக்கிறதுனால அதுக்குண்டான தன்மையில் குரோத் இருக்க ஒழிய, ஆனால் நெட் ரிசல்ட் இந்த வாரம் அப்படின்றப்ப ப்ராஃபிட் பெரிய அளவில் நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த வாரம்ன்றது சுக்கிரன் ஆதிக்கம் இல்லை
Automobile, logistic, photography, software, IT services and health care product.
ஷேருக்குள்ள interest காட்டுறது நல்லது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி நேயர்கள் இந்த வாரம் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறப்ப 126 புள்ளிகள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி ஓரளவுக்கு, அதாவது not good not bad, போடணும்னா போடலாம், இல்லைன்னா நிப்பாட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பயத்தின் அடிப்படையில் தேங்கி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி யூகிக்கிற ஷேர்ஸுன்றது பெருசாக அளவில் குரோத் இருக்காது. 125 புள்ளிகள் தான். நீங்கள் இது ஓடும், இது ஏறும், இது இறங்கும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே ஒரு பெருசாக அதுக்கு மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். பட் லக்குன்றது 138. எதெல்லாம் போகும்னு நினைக்கிறதோ அது போகாத தன்மையிலும், எதெல்லாம் போகாதுன்னு நினைக்கிறீங்களோ அது பெரிய அளவில் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லக்குன்றது நல்லாவே இருக்குது. 138 புள்ளிகள் இருக்குது. நெட் ரிசல்ட் அப்படின்றது 149 புள்ளிகள் இருக்குது. அப்போ லக்கை பேஸ் பண்ணி தான் இந்த வாரம்ன்றது உங்களுடைய பெனிஃபிட்டு, ப்ராஃபிட்டு பெரிய அளவில் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் என்னென்ன ஷேர்களை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னம்னா செவ்வாயோட ஆதிக்கம் உள்ள ஷேர்களை
Alcohol, beverages, chemicals, electricals, power, real estate
consider பண்ணுங்கள். அதை பெரிய அளவில் உங்களுக்கு ப்ராஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி அப்படின்றது 169 புள்ளிகள் இருக்குது. பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணால் பெரிய அளவில் இந்த வாரம் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து ஃபண்டு நிறையா இருக்கும், அதை அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரத்துக்கு இது யூகிக்கிற திறன்றது 32 புள்ளிகள் தான் இருக்குது. 132 புள்ளிகள் தான் இருக்குது. 132 புள்ளிகள்ன்றது ஒரு நீங்கள் சஜஸ்ட் பண்ணால் அதில் இப்போ 50-50 தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீதி 50 வந்து உங்களுக்கு பெரிய அளவில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் லக்குன்றது 147 புள்ளிகள் இருக்குது. அதே மாதிரி நெட் ரிட்டர்ன் அப்படின்றது 124 புள்ளிகள் இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, லக்கும் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் உங்களுடைய மைண்டு சேஞ்ச் ஆகிறதுனால அடிக்கடி நீங்கள் வந்து ஸ்கிப் ஆகி உள்ள என்ட்ரி ஆகி, அதாவது அது போகிற போக்கில் போகாமல் அதனுடைய நெகட்டிவ் போக்கில் போய் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த வாரம் நீங்கள் ட்ரேட் பண்ணுறதோ அல்லது சஜஸ்ட் பண்ணுறதோ பெஸ்ட்டு. குருவோட ஆதிக்கம் இல்லை
capital goods, finance, banking, gold
செக்டாரில் consider பண்ணுங்கள். அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சக்ஸஸ் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மீனராசி நேயர்கள் இந்த வாரம் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது 155 புள்ளிகள் இருக்குது. பட் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மைண்டு இருக்குமானாக்கா அந்த நீங்கள் விற்கிற செக்டார் பூராமே டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் லக்குன்றது 172 புள்ளிகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டும் நல்லா இருக்குது, லக்குன்னு நல்லா இருக்குது. பட் உங்களுடைய என்ன ஆக்டிவிட்டீஸ்லேயே இறங்குற நேரத்தில் ஏறுறதும் ஏறுற நேரத்தில் இறங்குறதுமா மாறும். அதனால் நீங்கள் வந்து லக்கு இருந்தும் உங்களுடைய நெட் ரிசல்ட் அப்படின்றது லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ 120 புள்ளிகள் தான் இருக்குது நெட் ரிசல்ட் அப்படின்றது. அப்போ நீங்கள் இந்த வாரம்ன்றது லாஸ்க்கு தான் வழிவகுக்கும். இந்த வாரம் நீங்கள் என்னென்ன மாதிரியான செக்டாருக்குள்ள நீங்கள் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னம்னா சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள
automobile, logistic, photography, software, IT services and health care product.
செக்டாரில் கன்சிடர் பண்ணுறது மிகப்பெரிய யோகத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள், லாபத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இல்லாட்டினா அடுத்த வாரம் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.